வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு இந்த போதைப் பொருள் மற்றும் ஜனாதிபதி பற்றிய ஒரு செய்தி ஒன்று. அடுத்ததாக டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் 2 நாட்களுக்கு முதல் கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக காரை நிறுத்திவிட்டு போலீசாருடன் நடந்த தர்க்கம் பற்றி பல செய்திகள் வந்துட்டுது. அதை பற்றிய ஒரு சிறிய பார்வை பார்க்கலாம் என்றிருக்கிறேன். Kooththadiveddai YouTube channel பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், புதிதாக வந்து இணைகிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. உங்களுடைய எண்ணங்களை பின்னூட்டத்தில் எழுதி விடுங்கோ என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது செய்தியை பார்க்கலாம். இன்றைய இந்த இப்ப குறிப்பிட்ட இந்த நேரத்தில் ஜனாதிபதி அவர்கள் அமெரிக்காவில் இருந்து கொண்டிருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை கூட்டம், 80வது பாதுகாப்பு சபை கூட்டத்தில் பங்கு பற்றி இன்றைக்கு அவர் தன்னுடைய உரையை மாற்றியிருந்தார். அந்த உரையாற்றி முடித்து போட்டு திரும்புறதுக்கு தயாராக இருப்பார் என்று நினைக்கக்கூடியதா இருக்குது. எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க ஐக்கிய நாடு சபைகளின் பாதுகாப்பு சபை கூட்டத்தில் உரையாற்றுவது இதுதான் முதலாவது தடவை. ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க அவர்கள் அமெரிக்காவில் இருக்கிற நேரத்தில் இலங்கையில் நிறைய சட்டவிரோத செயல்களும் கணக்கு குழப்படியான நடவடிக்கைகளும் நடந்தேறி இருக்குது. நேற்றைய முன்தினம் உங்களுக்கு தெரியும், தங்காலை மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய சொந்த ஊரான தங்காலையில ஒரு 2-3 லொரி பிடிபட்டது. எல்லாம் போதை வஸ்து போதை மருந்துகளோட லொரி பிடிபட்டது. அதுல 10,000 மில்லியன் பெறுமதியான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதாகவும், அந்த போதைப் பொருட்களில் ஐஸ் போதைப் பொருள் 425 கிலோகிராம் அளவிலையும் ஹேரோயின் போதைப் பொருள் 280 கிலோகிராம் அளவிலையும் கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுது. இவ்வளவு போதைப் பொருட்களிலும் 2-3 லொரிகளில் ஏற்றி மறைத்து கொண்டு வரதுக்கு வாட்டர் மெலோன் என்று சொல்ற வத்தகை பழத்தை மூட மூடியாக கட்டி அதுக்கு பின்னுக்கு தான் வச்சு கொண்டு வந்திருக்கணும். இதுல கூடுதலாக போலீசாருக்கும் சில வேளை கையூட்டு கொடுத்து தப்பலாம் என்ற மாதிரி இருக்கும். எல்லா போலீஸும் இன்றைய நிலையில இந்த பயங்கரவாதிகள் என்ற சார்பாக இல்லை. இந்த பாதாள குழுக்களுக்கு எதிராகத்தான் போலீஸ் திணைக்களமே இயங்கி கொண்டிருக்குது. இருந்தாலும் இதுக்குள்ள எங்கேயாவது ஒரு கருப்பாடு இருக்க செய்யும். அந்த கருப்பாடுகளை வச்சு கொண்டு இதுக்குள்ளால் தப்பி போகலாம் அப்படின்னு நினைச்சு இவ்வளவு போதைப் பொருட்களை ஏற்றி எல்லாம் தயார் நிலையில் இருக்கைகளை தான் இந்த போலீசாருடைய முற்றுகைக்கு உட்பட்டு எல்லாம் அம்பிட்டு போச்சுது. இந்த நேரத்தில் இந்த போதைப் பொருட்களை கடத்துறதுக்கு உதவி செய்கிறதுக்கு அல்லது கூலியாக்களா வந்தவர்களில் 2 பேர் அந்த போதைப் பொருட்கள் இருந்த கட்டிடத்துக்குள்ள இறந்து கிடந்ததாகவும், இன்னும் ஒருவர் மயக்க நிலையிலிருந்து ஆஸ்பத்திரியில கொண்டு போய் அவரும் இறந்து போனதாகவும் தெரியுது. இதுல போய் இந்த போலீசாருடைய விசாரணையில பார்க்க என்னன்னு சொன்னால், அளவுக்கு அதிகமான போதை வஸ்துக்கள், இந்த ஹெரோயின் போதை வஸ்தையும் எடுத்துக்கொண்டு அதே நேரத்தில் பியரையும் எடுத்து குடிச்சு ரெண்டையும் கலந்து குடித்ததால ஒரு ஒவ்வாமை ஏற்பட்டு, உடலுக்கு ஒவ்வாமை ஏற்பட்டு அவர்கள் மரணத்தை தழுவி விட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த போதைப் பொருட்களை பதுக்கி வைத்திருந்தவர் அல்லது லொரிகளில் ஏற்றி வேறு இடங்களுக்கு கடத்துவதற்கு முயற்சி செய்தவர், அவருடைய பெயர் வந்து உன்னக்குருவ சாந்த. உன்னக்குருவன்றது அவையுடைய அடமொழியோ அல்லது ஊர் பெயரோ தெரியவில்லை. உன்னக்குருவ சாந்த என்று அறியப்படுகிறது. இவர் தனியானதொரு பாதாள உலக குழுவை சேர்ந்தவரா அல்லது கெகல் பத்ர பத்மே கொமாண்டோ சலிந்த அவர்களின் கூட்டாளியா என்று தெரியவில்லை. இவ்வளவு அதிகமான போதைப் பொருட்களை பதுக்கி வச்சு வியாபாரம் துணிச்சலாக செய்யக்கூடியவர் என்று இப்படியான ஆளா இருக்கும் என்று யோசிச்சு பார்க்கலாம். அதே நேரத்தில் இவர் வந்து வெளிநாடுகளுக்கு போதைப் பொருட்கள் அனுப்புவராகவும் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கிறவர் என்றும் அறியப்படுகிறது. இந்த கதை தொடர்கதையாக இருக்குது. இதை பற்றி நிறைய செய்திகள் வந்துட்டது. இன்றைக்கும் ஊடகங்களில் இந்த செய்தியையே சொல்லி கொண்டு இருக்கிறபடியால் இதை பற்றி அதிகமாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனால் இவ்வளவு போதைப் பொருட்களும் இலங்கையில பாவனைக்கு விடப்பட்டிருந்தால் இலங்கை அழிஞ்சே போயிருக்கும், ஒரு நெருப்பால் எரிச்ச நாடு மாதிரி போயிருக்கும் என்றதுதான் நம்பக்கூடிய இருக்கு. இன்றைக்கு பிடிபட்டது இவ்வளவு இருக்கு, பிடிபடாமலுக்கு எவ்வளவு போதைப் பொருட்கள் இன்னும் எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருக்கணுமோன்று ஒரு அச்சப்படக்கூடிய நிலையில தான் இலங்கையினுடைய நடவடிக்கைகளும் இலங்கையினுடைய நிலவரமும் இருக்குது என்பதை நாங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். இந்த அனுரகுமார திசநாயக்காவினுடைய அரசாங்கம் வந்து இன்றைக்கு ஒரு வருடம் ஆகுது. இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு பாகுபாடற்றதும் ஒரு தயவு தாட்சணியம் பாராமலுக்கு ஊழல்வாதிகளையும் இந்த பாதாள உலக குழுக்களையும் இந்த கொலைகார கும்பல்களையும் கைது செய்கிறதுக்கும் அவர்களை வேட்டையாடுவதற்கும் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருக்குது. நிறைய அரசியல்வாதிகளை கொண்டு போய் குற்ற புலனாய்வு துறையில கொண்டு நிறுத்தி விசாரணை நடத்தினதாக இருக்கட்டும், அவர்களை கைது செய்ததாக இருக்கட்டும், அடுத்தடுத்ததாக போதைப் பொருள் வியாபாரிகள், போதைப் பொருள் உற்பத்தியாளர்களை கண்டுபிடிச்சு பிடிச்சு கைது செய்ததாக இருக்கட்டும், நிறைய வேலைகளை இந்த அரசாங்கம் திறம்பட செய்து கொண்டு வருகிறது என்றதையும், இப்படி நடக்கிறதால இந்த எதிர் அரசியல்வாதிகளுக்கும் இந்த சமூக விரோத கும்பல்களுக்கும் மிகவும் காட்டமான ஒரு நிலவரமாக இருக்குது. ஏனென்றால் தங்களுடைய அவர்கள் நிறைய முதலீடுகளை போட்டு தான் இந்த குற்ற செயல்களில் வெளிக்கிட்டவர். அதே நேரத்தில் இந்த அரசியல்வாதிகள் நினைச்சது, இந்த இலங்கையில நாங்கள்லாம் அரசியல்வாதிகள், எங்களை விட்டா இங்கே ஒரு தரம் இல்லை, ஒன்று ரணில் வர போறார், அல்லது கோத்தபாய வர போறார், அல்ல மஹிந்த வர போறார், இல்லையா சஜித் வர போறார், அவர்கள் எல்லாம் நாங்கள் சரி கட்டலாம், இதுகளில் கையை வைக்க மாட்டேனோம். ஆனபடியால் நாங்கள் தேர்தலில் தோற்று போய் ஜனாதிபதியாக வராவிட்டாலும் பரவாயில்லை, தங்களுடைய அந்த உள்ளடி அண்டர் கிரவுண்ட் ராஜாங்கத்தில் எவரும் கை வைக்க முடியாது என்றுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்திருக்கும். அதே நேரத்தில் இன்றைய இந்த அரசாங்கம் வந்து போலீஸ்காரருக்கு சுதந்திரமாக இயங்குறதுக்கும் சுதந்திரமாக செயற்படுறதுக்கும் விட்டிருக்கணும். இந்த அமைச்சர்களுடைய தலையீடு, ஜனாதிபதியினுடைய தலையீடு அதுகள் எல்லாம் இல்லை. சில ஆலோசனைகளை சொல்லப்படுது, இப்படி இப்படி நடவடிக்கைகளை எடுங்கோ என்று சொல்லப்படுது. மற்ற குற்றவாளிகளை தயவு தாட்சணியம் இல்லாமலுக்கு நீங்கள் கைது செய்யலாம், கொண்டு விசாரணைக்கு உட்படுத்தலாம் என்று சொல்லி நியாயமான சட்ட நடவடிக்கைகளின்படி நீங்கள் இயங்கிக் கொண்டிருங்கோ என்று சொன்னதால போலீஸு வந்து சுதந்திரமாக இயங்கக்கூடிய இருக்கிறதால போலீஸுக்கும் ஒரு நல்ல ஒரு வழியொன்று கிடைச்சிருக்குது. இப்படி ஒரு நெருக்கடியான இந்த நேரத்துல பார்க்கல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினுடைய பாதுகாப்புல மிகவும் பயங்கரமான ஒரு பதட்ட நிலை தோன்றுவதாக சில தகவல்கள் சொல்லுவினும் உளவு பிரிவினுடைய அறிக்கைகள் அப்படி சொல்லுவது. ஒரு அமைப்பான இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கான அமைப்பு என்று சொல்லி ஒருவர் அஜித் தர்மபாலா என்பவரும் எச்சரித்திருக்கிறார். ஜனாதிபதியை கொலை செய்வதற்கு முகமூடி அணிந்தவர்கள் அவரை மறைமுகமாக வந்து கொலை செய்கிறதுக்கான திட்டங்கள் எல்லாம் இருக்கிறதாக தெரியுது. அதால மிகவும் கூடுதலான பாதுகாப்பு கொடுத்து ஜனாதிபதியை காப்பாற்ற வேணும், ஒரு கட்டுப்பாடான பாதுகாப்புக்குள்ள கொண்டு வர வேணும் என்று சொல்லி அஜித் தர்மபால என்றவரும் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இனி வருங்காலங்களில் ஜனாதிபதிக்கு கொஞ்சம் கூடுதலான பாதுகாப்புகள் வழங்கப்படும் என்றுதான் நம்பக்கூடிய இருக்கு. ஆரம்பத்திலே ஜனாதிபதி சொல்லிக் கொண்டவர், நான் ஒரு சாதாரணமான ஆளாக தனியவே போய் காரை திறந்து காரை கதவை திறந்து நானே ஏறி நானே போய் இறங்கி இதெல்லாம் நடத்தி கொள்றோம், நீங்கள் எல்லாரும் வீண் செலவுகளை வீண் விரியப்படுத்த வேண்டாம், அரசாங்க பணத்தை விரியப்படுத்த வேண்டாம், அந்தந்த துறையில் உள்ளவர் அந்தந்த வேலையை பார்த்துக் கொள்ளுங்கோ, என்னுடைய வேலை ஜனாதிபதியாக இருக்கிறது, நான் அந்த வேலையை நான் தனியாக பார்த்துக் கொள்றேன்னு சொல்லி இந்த பாதுகாப்புகளை கொஞ்சம் எட்டத்திலாம் வச்சு கொண்டிருந்தவர். இனி ஜனாதிபதி என்ன சொன்னாலும், இனி ஜனாதிபதி எதை சொன்னாலும் இந்த பாதுகாப்பு பிரிவு விடாது. பாதுகாப்புக்காரருக்கு ஒன்றொன்று இருக்குது, ஜனாதிபதியினுடைய சொல்லையும் கேளாமலுக்கு அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு தான் இருக்குது. சில அடிப்படை சட்ட நடவடிக்கைகள் அடங்குறதாக ஜனாதிபதியை பாதுகாக்கிறது, பிரதமரை பாதுகாக்கிறது போன்ற விடயங்களை முன்னெடுக்கிறதுக்கு இந்த பெரிய அதிகாரிகளுடைய தலையீட்டை கேட்க வேணும் என்ற தேவை இல்லை. இந்த புலனாய்வு துறையினருக்கும் உளவுத்துறையினருக்கும் இல்லை. அவர்கள் தங்களுக்கு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின்படி ஜனாதிபதிக்கு உயிராபத்து இருக்கும் என்று சொன்னால் அதை எந்த முறையில முறியடிச்சு அவரை பாதுகாக்க வேணும் என்று சொல்லி ஒரு ஒரு ஒன்று வச்சிருக்கணும். அந்த நடைமுறையை கையிலே எடுப்பினும் என்ற மாதிரி தான் தெரியுது. எது நடந்தாலும் இன்றைய இந்த ஆட்சியை நல்லொரு ஆட்சியும் நல்லொரு ஜனாதிபதியும் இந்த இலங்கைக்கு இந்தளவு காலத்திலேயும் கிடைச்ச ஒரு ஆட்சியாளர் அரசியல்ல இன்றைய நிலையில் இருக்கிற அரசாங்கம் ஒரு திறமான அரசாங்கம் என்றுதான் நாங்கள் நினைக்கலாம். எதிர்கட்சிகளும் எங்களுடைய tamil அரசியல்வாதிகளும் காழ்ப்புணர்வுல என்னென்னவோ சொல்லிக் கொள்வேணும். ஒரு ரோட்டை போட்டால் சொல்லுவேணும், இங்கே வாய்க்கால் வெட்ட இல்லை என்று. வாய்க்காலை வெட்டி கொண்டா சொல்லுவேணும், இப்ப வாய்க்கால் வெட்டுறது முக்கியம், போய் ரோட்டில் போட்டிருக்கோம்னு சொல்லுவேன். இப்படி ஏருக்கு மாறாக்காத பின்னும் இதுல காதில் எடுக்கக்கூடாது. இதில் எது சரியோ எது புள்ளியோ என்றதை நாங்கள் பார்த்து கொண்டு நாங்கள் பயணப்பட வேண்டியதுதான். அதோட மக்கள் எதை ஏற்றுக்கொள்ளினும் என்றதும் ஒன்று இருக்குது. மக்கள் ஏற்றுக்கொள்வது தான் சரி என்று எடுக்கலாம். ஊர் ஓடுகில் ஒத்தோடு தனி ஒரு ரெண்டா கேட்டோடு என்று சொல்லி இந்த 4-3 அரசியல்வாதிகளுடைய புலம்பலுக்கு காது கொடுக்காமலுக்கு நாங்கள் இந்த நாடு எப்படி போகுது, நாட்டில் என்ன நடக்குது, நல்ல நடக்குது என்று பார்த்து கொண்டு அதை பின்பற்றுவதுதான் சரியா இருக்கும். இந்த செய்தியோட இன்னும் ஒரு செய்தி, நேற்றைய முன்தினம் கொழும்பு கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்பாக ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது, ஒரு போராட்டம் போல ஒன்று நடைபெற்றது. அந்த போராட்டம் நடப்பதை அறிந்து யாழ் கிளிநொச்சி மாவட்ட எம்பியா இருக்கிற அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய பங்களிக்க வேணும் என்று சொல்லி போட்டு போயிருக்கிறார் போல இருக்கு. போய் ஒரு 30, 20, 30 நிமிடங்கள் அதில் நின்று அவர்களோட போராட்டத்தை நடத்தி போட்டு திரும்பி இருக்கிறார். இவர் வரும்பொழுது, போராட்டத்துக்கு வரும்பொழுது அதே நேரத்திலே அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு நேர முன்னுக்கு எதிர்பக்கமாக இருக்கிற தெருவில் அந்த பிரதான முக்கியமான தெரு ஒன்று, அந்த தெருவில் தனியார் வாகனங்கள் நிறுத்தக்கூடாத இடத்திலையும் ஒரு பொருத்தமில்லாத ஒரு பஸ் நிலையம் மாதிரி ஒரு பரபரப்பான தெருவில் காரை நிப்பாட்டி போட்டு, மஞ்சள் கோட்டில் நிப்பாட்டி போட்டு போய் தன்னுடைய அலுவலை முடிச்சு போட்டு திரும்பி வரைக்க இதை போலீசார் கண்காணிச்சு போட்டு வந்து போலீஸ்காரர் பார்த்து 10-15 நிமிடங்கள் ஆக்களை தேடினும் தேடி மற்ற ஆக்களுடைய இதை விசாரிச்ச இடத்துல அது எம்பி அர்ச்சுனா ராமநாதனுடைய காரண்டு சொல்லி அறிஞ்சிட்டு போல இருக்கு. அறிஞ்சு போட்டு நிக்கல அர்ச்சுனா ராமநாதனும் அவருடைய செக்ரட்டரி கௌசல்யாவுமா வரியினும் அந்த கார்ல இறைகளை போலீசார் போய் சொல்லினும் இது நிப்பாட்டக்கூடாத இடம், இது தடை செய்யப்பட்ட இடம், இந்த இடத்துல வந்து தனியார் வாகனங்கள் எல்லாம் நிறுத்துறது இல்லை என்று சொல்லி கேட்க அதுக்கு வேற மாதிரி கதைச்சிருக்கலாம். அர்ச்சுனா ராமநாதன் வளமையாக ஆக்களோட பாயிர மாதிரியும் தான் ஒரு எம்பியா இருக்கிறதால எவரும் தன்னை கேள்வி கேட்கக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு மனநிலையிலையோ என்ன தெரியல, இதுல காரை நிப்பாட்டாமலுக்கும் இந்த தலையில நிப்பாட்டுறதோ மடத்தனமான கதை கதைக்கிறேன்னு சொல்லி போட்டு போறேன். இதுக்கு பிறகு ஒரு 10-15 வீடியோ போட்டுட்டார், அதை நியாயப்படுத்தி அது தன்னுள்ள பிழை அது இதெல்லாம் சொல்றார். சொன்னாலும் அதுலேயும் சில இடத்துல அவர் அதை பெருசா ஒத்துக்கொள்ள இல்லை. அந்த தோல்வியில இருந்து சறுக்கி கொண்டு நான் நடந்தது அது மிஸ்டேக்காக போயிட்டுது, அதுக்கு நான் குற்றம் கட்டுவேன் அப்படி இப்படி என்று சொல்லி கொண்டு போறார். இதுகளை கொஞ்சம் தவிர்க்கலாம் அந்த மாதிரி பட்டுது. இதுக்கு அவருக்கு எனக்கு நாங்கள் சொல்ல தெரிய முடியாத, அவர் படித்து அறிவுள்ள ஒரு டாக்டராக இருக்கிறவர், நாங்கள் சாதாரணமான ஆக்கள், இதுக்கு அறிவுரை சொல்லி இல்லாட்டியும் இது நாட்டில் நடக்கிற ஒரு சம்பவம் ஒன்றுடைய இதை சுட்டி காட்ட வேண்டியிருந்தது. சரி நண்பர்களே, இந்த செய்தியோடு இன்றைய இந்த செய்தியை முடித்துக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம்.
அதுவரை Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஒரு லைக் கொடுத்து கொள்ளுங்கள், உங்களுடைய எண்ண ஓட்டங்களை பின்னூட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றிய சிந்திப்போம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.